வணக்கம். இன்று ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொங்கு மண்டலம் thiruppur மாவட்டம் பெருமாநல்லூர் பகுதியில் அதிமுகவை நிராகரிப்போம், திமுகவை ஆதரிப்போம் என்ற கொள்கை முழக்கத்தோடு கழகத் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள் முன்னிலையில் பிரச்சாரம் செய்தார். இந்த கூட்டத்தில் கழக முன்னோடி தோழர்களும் கழக உடன்பிறப்புகளும் மற்றும் கூட்டணி கட்சி தோழமைகளும் பொதுமக்கள் பங்கு பெற்று அதிமுகவை நிராகரிப்போம் என்று தலைவர் அவர்களுக்கு ஆதரவு அளித்தனர். என்றும் கழகப் பணியில் map social media Anantharaman, Lakshmi garden, Tiruppur மத்திய மாவட்டம். நன்றி.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். உங்களை உற்சாகமான இந்த இனியதொரு வரவேற்புக்கு நன்றி, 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 நன்றி. இன்னும் இப்ப ஆட்சி கட்டில் அமர்வதற்கு இன்னும் நாலே மாசமா இருக்கு. நாலே மாசமா கொள்ளையடிச்சிட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கு இன்னும் நாலே மாசம்தான். ஊழல் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணிக்கு கெடு இன்னும் நாலு மாசம்தான். ஆக தயாரா இருக்கீங்களா? தயாராயிட்டீங்களா? அதிமுக ஆட்சியை நிராகரிக்கிறதுக்கு தயாராயிட்டீங்களா? நிராகரிப்போம், நிராகரிப்போம், அதிமுகவை நிராகரிப்போம், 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 ஆதரிப்போம், ஆதரிப்போம், திமுகவை ஆதரிப்போம், ஆதரிப்போம்.
ஆதரிப்போம், ஆதரிப்போம், திமுகவை ஆதரிப்போம்.
நன்றி, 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 வணக்கம்.
எங்கள் ஸ்டாலின் கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின் கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. கலைஞர் படையின் தளபதி இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின் கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். திருக்குவளை தந்த செல்வர் முத்துவேலர் பேரராம். தித்திக்கும் அமுத தமிழை கட்டி காக்கும் தீரராம். திருக்குவளை தந்த செல்வர் முத்துவேலர் பேரராம். தித்திக்கும் அமுத தமிழை.